ஓம் சாந்தி. எல்லோரும் குஷி குஷியாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பணம். பணம் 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 இல்லையா? பணம் என்றால் பிணமும் வாயை திறக்கும், மணி மணின்னு நிறையா பாட்டு வந்துடுச்சு. ஸோ இது எல்லாமே வந்து அந்த பணத்தின் மீது ஒரு ஆசையை தூண்டுது. பணம் தான்ப்பா வாழ்க்கை, பணம் இல்லைன்னா வாழ்க்கையே இல்லைப்பா, காசே தான் கடவுளப்பா, அது வேற எழுதிட்டாங்க இல்லையா? ஸோ காசு தான் எல்லாமே. காசு இருந்தால் அவனுக்கு இது சொர்க்கம், காசு இல்லைன்னா இது நரகம் அப்படி சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே காசு இருக்கிறவங்களுக்கு இது சொர்க்கமாக இருக்குதா? காசு இருந்தால் அவங்க எப்போவுமே சந்தோஷமாக இருப்பாங்களா? யோசிச்சு பாருங்கள். ஸோ காசு பண முதலைகள்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நிறைய சம்பாதிச்ச விஐபிஸ் எடுத்துக்கலாம். நமக்கு தெரிஞ்ச விஐபி ரஜினி எடுத்துக்கலாம், கமல் எடுத்துக்கலாம். ஸோ உலகத்திலேயே நம்பர் ஒன் பணக்காரன் லிஸ்ட்டில் வந்த டொனால்ட் ட்ரம்ப்பை எடுத்துக்கலாம் இல்லையா? டாப் டென் டாப் டென் என்ன டாப் த்ரீலேயே அவர் வரு வந்தார். ஸோ அவர் எடுத்துக்கலாம். அவங்களாம் சந்தோஷமாகவே இருக்கிறாங்களா? சந்தோஷமாக தான் இருந்தாங்களா எப்போவுமே? ஏன்னா நம்ம அந்த காசுக்கு, அதாவது வேலைக்கே போகாதவன் திடீர்னு மொத முதல்ல வேலைக்கு போகும்போது அந்த முதல் நாள் சம்பளத்தை பார்க்கும்போது அவனுக்கு சந்தோஷமாக தான் இருக்கும். ரெண்டாவது மாதம் அதே சம்பளம் வரும்போது பெருசாக இருக்காது. ஆனால் அந்த சம்பளம் இல்லைன்னு வச்சிங்களா, அப்படியே அவ்வளோ டென்ஷன் ஆகும். சம்பளம் இல்லை இல்லை அந்த சம்பளம் வழக்கமாக வர்றதுக்கு ஒரு பத்தாயிரத்துக்கு பதில் ஒன்பதாயிரம் போட்டால் போதும், அவ்வளோ டிப்ரெஷன் ஆகிடும். அது கோபமாக வெடிக்கும் அல்லது கவலையாக வெடிக்கும். ஸோ இது இங்கே மட்டும் கிடையாது, மேலே இருக்கிறவங்களுக்கும் அதே நிலைமை தான் இல்லையா? அந்த டாப் ரிச்சஸ்ட் பீப்புளில் பார்த்தாலும் அவங்களுக்கும் இதே மனநிலை தான் இருக்குது. ஸோ அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா, இத்தனைக்கும் ரஜினி வந்து ஆன்மீகத்துலேயும் இருக்கிறார். இருந்தாலும் ஒரு டைமில் வந்து அவர் டென்ஷனாக சமீபமாக கூட பேசி பார்த்தோம் இல்லையா ஒரு இன்டர்வியூவில். ஸோ அடுத்து அதே மாதிரி கமல் கமல் பார்த்தீங்கன்னா அந்த விஸ்வரூபம் பிரச்சனை எப்போ பார்த்தீங்கன்னா எப்போவுமே அமைதியாக இருக்கிறவர். இத்தனைக்கும் மற்றவங்க எல்லாருக்கும் இன்டர்வியூ தான் தூண்டி விட்டு கோபப்படுத்துவாங்க. அவர் இன்டர்வியூலாம் யாருமே தூண்டியெல்லாம் விடலை. அவர் கோர்ட்டில் நின்றுட்டு இருக்கும்போது வெளியில் அங்கே பேசிகிட்டு இருக்கிறது வந்து அவருக்கு அந்த, ஏன்னா ஒட்டுமொத்த சொத்தும் அவர்கிட்ட இருந்து பறிக்கப்படுது அப்படின்ற அந்த உணர்வு வந்து அந்த நிம்மதி இழக்க வைக்குது. ஆனால் அவருக்கு சம்பாதிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அடுத்து ஒரு படம் நடிச்சாலே வந்துட போகுது. பட் இருந்தாலும் அந்த வழியில் அவர் கத்துறார். ஸோ அதேமாதிரி விஜய் பண்ணியிருக்கிறாரு, சிம்பு பண்ணியிருக்கிறாரு. ஆக்சுவலாக அப்படி பண்ணாதவங்க யாருமே இல்லைன்னு சொல்லலாம் இல்லையா? அந்த மாதிரி. அப்புறம் டொனால்ட் ட்ரம்ப் கேட்கவே தேவையில்லை இல்லையா? ஸோ அவருக்கு வந்து ஊடகங்கள் வந்து அவரை டென்ஷன் பார்ட்டி அப்படின்னே தான் நக்கல் பண்ணுது. எப்போ அவர் வந்ததுலேருந்து, எப்போ அரசியலுக்கு வந்ததோ அப்பத்துலேருந்து. ஸோ அந்த மாதிரி பல இடங்கள்ல அவர் டென்ஷன் ஆகியிருக்கார். இப்பயுமே நீங்கள் அவர் பேசும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கோபம் இருந்துக்கிட்டே இருக்கும். அமைதியாக பேசினா கூட அது தெரியும். ஸோ அப்போ இதுலேருந்து ஒரு விஷயம் கிளியராக தெரியுது, பணம் வந்துட்டால் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்கன்றது பொய் அப்படின்னு கிடையாது. சந்தோஷமாக இருக்கிறவன் ஏன்ப்பா கோபப்பட போகிறான்? இல்லை, இப்போ நம்மளே எப்போ கோபப்படுவோம்? வீட்டில் சாப்பாட்டுக்கே வழி இல்லைன்னும் போது அந்த கோபத்தை கணவன்கிட்ட, மனைவி கிட்ட, குழந்தைகிட்ட காட்டுவோம். ஸோ ஏதோ ஒன்று இல்லைன்னா தானே காட்டுவோம். அப்போ இவங்க எல்லாம் இருக்குது, ஆனால் இவங்க ஏன் கோபப்படுறாங்க? அப்போ இந்த பணத்தினால சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு நினச்சதே தப்பு தான். சரி, அப்போ எப்போ தான் சந்தோஷமாக இருப்போம்? எது கிடைச்சா சந்தோஷமாக இருப்போம்? எது கிடைச்சா அமைதியாக இருப்போம்? இப்போ இந்த அமைதியை கெடுத்தது எது? பணமா? பணம் தான் கெடுத்ததா? ஏன்னா ஏழையும் அமைதி இல்லாமல் தான் இருக்கிறான், பணக்காரனும் அமைதி இல்லாமல் தான் இருக்கிறான். அப்போ என்ன பிரச்சனை? எதனால் அமைதி போயிடுச்சு? அப்போ பணம் சம்பாதிக்கிறது தப்பா அப்படின்னா அது தப்பு கிடையாது. ஆனால் ஒன்றே ஒன்று தான் தப்பு. ஸோ இதுதான் எது தப்புன்றதை நம்ம மறந்துட்டோம். ஒன்று, பணம் இல்லைன்னா தப்புன்னு நினைக்கிறோம், அல்லது பணம் இருந்தால் தப்புன்னு நினைக்கிறோம். ஆனால் ரெண்டு பேருமே அமைதி இழந்து தான் கிடக்குறாங்க. ஒரே ஒரு விஷயம்தான் தப்பு. அது தப்புனே யாருக்கும் தெரியாது. அது என்னன்னா அதன் மீது வைக்கிற பற்று, அதுதான் தப்பு. எப்படி ஒரு குழந்தை பிறந்தா கண்டிப்பாக ஒரு நாள் இறக்குமோ, அதே மாதிரி தான் நம்ம கிட்ட வர பணமும் கண்டிப்பாக ஒரு நாள் இழப்போம். ஒன்று நம்மளை விட்டு அது போகும், அல்லது அதை விட்டு நாம் போயிடுவோம், இறந்து போயிடுவோம் இறந்து போயிடுவோம் அல்லது எப்படியோ ஆயிடும். ஆனால் கண்டிப்பாக பிரிஞ்சு தான் ஆகணும் இல்லையா? நமக்கு ஒரு லெவலுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? பைபிளில் அழகாக போட்டிருக்கோம், ஒரு லெவலுக்கு மேலே காசு வச்சிருக்கிறத வந்து மற்றவங்க சாப்பிட்டு அழிக்கிறத இவன் பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ அந்த அந்த பணத்தை பிடிச்சி வைக்கிற அந்த அந்த பற்று, அதன் விளைவாக தான் பார்த்தீங்கன்னா இப்போ கூட பில்டிங் கட்டணும்னு தோண்டும் போது கீழே புதையலாக கிடைக்குது இல்லையா? இவன் மண்ணுக்குள்ளே போகிறான், மண்ணுக்குள்ளே போகும்போது அதை எடுத்துடுவான்னு நினச்சிட்டு மண்ணுக்குள்ளே பணத்தையும் போட்டானா தெரில இல்லையா? ஸோ அதை எடுத்துட்டும் போக முடியாது. அதாவது ஒரு லெவலுக்கு மேலே சம்பாதிக்கிறவனே முதல்ல சம்பாதிக்கிறவனை பைத்தியக்காரன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஏன்னா அது தானாக வருது இவங்க இல்லையா? இப்போ ஒரு சினிமா நடிக்கிறோம் அப்படின்னா எடுத்தோடனே கோடி கோடியாக வராது. பட் அது ஒரு டைமுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இவங்க அதே டைம் அளவு தான் நடிப்பாங்க, ஆனால் காசு மட்டும் அதிகமாக வரும் இல்லையா? ஸோ அதை தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதன் மீது வைக்கிற பற்று தப்பு, அந்த பணத்தின் மீது வைக்கிற த பற்று தப்பு. ஸோ அப்போ நடிக்கிறதே விட்டுடலாமே, சம்பாதிக்கிறதே விட்டுடலாமே அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும். அதுக்கு வந்து வேற ஒரு காரணம் இருக்குது, நம்ம எல்லாரும் நினைக்கிற காரணம் கிடையாது. அதனால் அது தப்பு கிடையாது.
எப்போ வேணாலும் சம்பாதிக்கலாம், சாகிற வரைக்கும் கூட சம்பாதிக்கலாம். ஆனால் பற்று இருக்கு பாருங்க, அது எப்போ கைக்கு வருதோ அப்போவே அது என்னது இல்லைன்ற உணர்வு இருக்கும். அப்போ தான் அது உங்கள் கையை விட்டு போகும்போது பிரச்சனை இருக்காது. உண்மையிலே உறவுகளும் அதுதான். அதுக்காக தான் இப்போ ஏன் கல்யாணம் பண்ணால் கோயிலில் சாமி முன்னாடி போய் பண்ணுறாங்க, குழந்தை பிறந்தாலும் சாமி கிட்ட எடுத்துகிட்டு போகிறாங்க, எல்லாத்தையும் எதுக்கு? நீ கொடுத்த நீ கொடுத்தன்ற உணர்வோடு நான் இதை வச்சிருக்க போகிறேன், நீ எப்போ கேட்டாலும் திருப்பி கொடுத்துருவேன். அதுதான் உண்மையான அர்த்தம் சாமி கும்பிட்றதுக்கு. ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டோம், ரிவர்ஸாக கும்பிட்டுட்டு இருக்கிறோம். இது என்கிட்டயே இருக்கணும், இது அப்படியே இருக்கணும், இதுக்கு எதுவுமே ஆகிடக்கூடாது, எனக்கும் எதுவும் ஆகிடக்கூடாது. ஆனால் எல்லாருக்குமே தெரியும்ல, ஒரு கல்லை இப்படி தூக்கி போட்டு கீழே வரக்கூடாது கீழே வரக்கூடாதுன்னு கும்பிட்டுட்டு இருந்தேன்னா என்னைக்காவது அது கீழே வராமல் போயிருக்குதா? கீழே வந்து தானே ஆகும். அதே மாதிரி இந்த விஷயந்தான் இது எல்லாமே. நம்ம கிட்ட வர்றது எல்லாமே நம்மளை விட்டு போயே தீரும். இந்த ரகசியத்தை வெளிப்படுத்துறது தான் கடமை செய் பலனை எதிர்பாராதேன்னு கீதையில் வர்றது. நீ கடமை செய், பலன் உனக்கு கிடைக்கும், பணம் கிடைக்கும் இல்லையா? நீ உழைச்சனா பணம் கிடைக்கும். ஆனால் அதை எதிர்பார்க்காத, அது உன்னுடையது இது என்னுடையது அப்படின்னு பிடிச்சிட்டு இருக்காத அப்படின்றார். அது ஆனால் என்னுடையதுன்ற உணர்வை நீ கட் பண்ணு, அதாவது அந்த பலன் மீது உள்ள பற்று கட் பண்ணு அப்படின்னு வருது இல்லையா? இப்ப கடமை செய், உனக்கு பலன் கிடைக்காதுன்னு சொல்லலை, பலனை எதிர்பார்க்காதுன்றார். இதுதான் இங்க விஷயம், இதுதான் ரகசியம். ஸோ இதை தான் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இது புரிஞ்சிக்கவே முடியல, இதெல்லாம் வந்து முனிவர்களுக்கு தான் வரும், அதனால பலனை எதிர்பார் அப்படின்னு அவர் போட்டார். ஸோ அதை பார்த்துட்டு டிராஃபிக் ராமசாமி ஐயா பார்த்துட்டு இவரெல்லாம் ஒரு ஆன்மீகவாதியாக பலனை எதிர்பாருன்னு போட்டிருக்கிறார் பேர் அப்படின்னு நக்கல் பண்ணார். ஸோ அவருக்கும் இந்த அர்த்தம் தெரியுமான்னு தெரியல. சரி, ஆனால் இதுதான் அர்த்தம், ஒரிஜினல் அர்த்தம். அந்த பலன் எனக்கு கட்டுச்சே ஆகணும், அது என்னோட அப்படின்னு பிடிச்சிட்டு இருக்காதுங்க. ஏன்னா ஒரு டைமுக்கு அப்புறம் சுகர் வந்தால் எதையும் சாப்பிட முடியாது. எவ்வளோ கோடி ரூபாய் இருந்தாலும் சாப்பிட முடியாது இல்லை. எவ்வளோ அழகான பொண்ணுங்க உங்களை சுற்றி வந்தாலும் உங்களால் காமத்தில் ஈடுபட முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அதனால தான் எல்லாத்துலேருந்து எப்பவுமே விலகி இருங்க. குறிப்பாக அங்கே விலகி இருங்கன்றது வந்து பணத்தையே தொடாமல் இருக்கிறதுன்னு அர்த்தம் இல்லை. எல்லாத்தையும் அனுபவிங்க, நீங்கள் சம்பாதிச்சது உங்களுக்கு தான், ஆனால் இருக்கிற வரைக்கும் தான் இல்லையா? ஆனால் இது எப்பவுமே உங்களோட இதை ஆக்கிக்க முடியும். அதாவது நாஸ்திகம் பேசுகிற பெரியார் அவரே அறியாமல் நிறைய ஆன்மீகம் பேசியிருக்கிறார். அதாவது அந்த கருத்துக்கள் என்ன அப்படின்னா, அவர் ஒன்று சொல்லியிருப்பார், ஒரு பொருள் உன்னுடையவே எப்பவும் இருக்கணும்னா அதை உலகத்தினுடையதாக மாத்திடு அப்படின்னு. ஸோ அது உண்மையில கர்மத்தின் விதி, அது உண்மையில கடவுளுடைய ஞானம் அது இல்லையா? அதுதான் கர்மத்தின் விதி. ஒருத்தன் அந்த காலத்துலலாம் இது சர்வசாதாரணமாக நடக்கும்.
ஆனால் பெரியார் அப்படி மாற்றினாரான்னு தெரியல, மாற்ற மனசு வராமல் தான் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அவருக்கு எல்லாத்தையும் எழுதி வச்சாருன்றாங்க. ஸோ அதுதான் சொல்ல மட்டும்தான் செய்ய முடியும் நாஸ்திகரால். ஏன்னா இது ஆன்மீகவாதி, ஆன்மீகவாதியே தடுமாறுவாங்க, நாஸ்திகவாதி கேட்கவே தேவையில்லை. சரி, அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு தலைமுறை முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பணக்காரங்க பார்த்தீங்கன்னா அப்படியே கோயிலுக்கு எழுதி வச்சுடுவாங்க, அல்லது ஏழைகளுக்கு எழுதி வச்சுடுவாங்க. இது சர்வசாதாரணமாக நடக்கும். அதே மாதிரி ஏழை குழந்தையை தத்து எடுப்பாங்க, குழந்தை இல்லாமலும் தத்து எடுப்பாங்க, இருந்துமே எடுப்பாங்க. ஸோ அப்போ அதுக்கு காரணம் வந்து என்னுடைய இதுன்ற அந்த உணர்வு வந்து அவங்களுக்கு கட் ஆகுது. ஆனால் தான் அவங்களால இந்த நடவடிக்கையை எடுக்க முடியும். ஏன் நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு எம்ஜிஆரே அதை பண்ணார் இல்லை, இல்லை எம்ஜிஆரே எல்லாத்தையுமே எழுதி வச்சார் இல்லை, அது எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ அதுதான் அங்கே ரகசியம். அந்த பற்று, என்னுடைய இதுன்ற அந்த பற்று வந்து உங்களுக்கு கண்டிப்பாக துக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ அந்த இது வந்து பணத்தின் மீது மட்டும் இல்லை, எல்லாத்தின் மீதும். பொருள், என்னுடைய குழந்தை, என்னுடைய மனைவி, என்னுடைய கணவன், என்னுடைய அப்பா அம்மா, என்னுடைய ஜாதி, என்னுடைய மொழி, அதுக்காக தானே அடிச்சுன்னு இருக்கிறாங்க. ஸோ அந்த பற்றை தூண்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் தப்புன்னு அவங்களுக்கே தெரியல. அது மட்டும் இல்லை, இன்னொரு பற்று இருக்குது, ரொம்ப கொடுமையான பற்று, தெரியாது, சூக்ஷ்மமாக இருக்கும். என்னோட திறமை, நான் எவ்வளோ பெரிய புத்திசாலி தெரியுமா, என்னோட அறிவு, அது எல்லாமே கடவுள் போட்ட பிச்சை தான் இல்லையா? ஆனால் ரஜினி அவர்களை வந்து இதில் பாராட்டணும். எது கேட்டாலும் எப்படி சார் உங்கள் பின்னாடி இவ்வளோ கூட்டம் வருது அப்படின்னு. ஸோ அந்த நேர்மைக்கே அவரை கையெடுத்து கும்பிடணும். ஸோ அது வந்து மிகப்பெரிய விஷயம். கரெக்ட், அவருக்கு தெரியுது. ஏன் அவர் மட்டும் கஷ்டம்லாம் படலையா? நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்களாம் கஷ்டப்பட்டோம், இப்படி பண்ணோம், அப்படி பண்ணோம். ஆனால் உனக்கு அந்த புகழை தேடி போகக்கூடிய காரியத்தை பண்ண வைக்கிறதே அந்த உந்துதல். அந்த உந்துதலை கொடுத்தது இறைவன். அதானா இன்டைரக்டா வருது. ஸோ அது எப்படின்றத பார்ப்போம் இல்லையா? எல்லாராலையும் கமல்ஹாசன் மாதிரி நடிக்க முடியுமா? எல்லாராலையும் பிரபுதேவா மாதிரி ஆட முடியுமா இல்லையா? ஸோ அந்த ஒரு சிலருக்கு மட்டும் அந்த ஸ்பெஷாலிட்டி கொடுக்கப்படுது. ஸோ அது ஏன் அப்படிங்கிறதும் இருக்குது. ஆனால் இது வந்து இறைவன் கொடுத்தார் அப்படின்ற உணர்வு இருக்கணும். இறைவன் கொடுத்தார்ன்ற உணர்வும் இருக்கணும். ஸோ அந்த இது வரைக்கும் ரஜினிகாந்த் அவர்களை யாரும் அடிச்சிக்க முடியாது. அடுத்த விஷயம், அதை இறைவன் எப்போ கேட்டாலும் கொடுத்துட்டு போக நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்ற உணர்வும் இருக்கணும். அதே மாதிரி தான் எண்ணங்கள், நம்மளுடைய செயல்கள், நம்பிக்கைகள் எல்லாமே. ஸோ அப்போ நம்மளுடைய நம்பிக்கை அது உங்களை பற்றியா இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு கொள்கையை பற்றியா இருக்கலாம். அது தப்பு அப்படின்னு ஒருத்தர் நிரூபிக்கும் போது நமக்கு கோபம் வர்றதுக்கு காரணமும் அதுதான். ஆனால் ஒரு ஒரு விதத்தில் வந்து நம்ம நினச்சது ரைட்டாகவும் இருக்கலாம், பட் அதை வெளிப்படுத்துகிற விதத்தில் வந்து கோபம் வரக்கூடாது இல்லையா? ஏன் அப்படின்னா அதுக்கு ஒரு ரகசியம் இருக்குது. அந்த ரகசியம் தெரிஞ்சிட்டா கோபமே வராது.
அதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ மொத்தத்தில் வந்து உங்களுடையதை வந்து அதான் கீதா சாரத்தில் இருக்கிற மாதிரி இது எப்பவுமே உங்களுடையதாக இருக்க போகிறது கிடையாது. உங்களுடையதாக இருக்கும், ஆனால் வேற ரூபத்தில் இருக்கும், உங்களுக்கு தெரியாது. இறந்த பிறகும் நீங்கள் அதே இடத்துல பிறக்கலாம், ஒரே குடும்பத்தில் கூட பிறக்கலாம். ஆனால் அப்படி தான் பிறக்கணும்னு அவசியம் கிடையாது, பட் பிறக்கலாம். பட் ஆனால் உங்களுக்கு அது ஞாபகம் இருக்காது இல்லையா? ஸோ அதே விஷயத்தையே உங்கள் நீங்கள் சம்பாதிச்சதே கூட நீங்கள் அனுபவிக்கலாம், ஆனால் உங்களுக்கு அது ஞாபகம் இருக்காது. ஆனால் நீங்கள் அதை அனுபவிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. உங்களுடைய சொத்து எப்பவுமே உங்ககிட்டயே இருக்கணும்னா, பெரியார் சொன்ன மாதிரி பெரியார் சொன்ன மாதிரி ஊருக்கு கொடுக்கறது வந்து ஓரளவுக்கு உண்மைதான், ஆனால் அது ஒரு பிறவிக்கு. ஆனால் அவர் சொன்னதுடைய அர்த்தம் வேற. அவர் சொன்னது என்னன்னா, இப்போ பெரியார் திடல்ன்றாங்க, அது பெரியாருடைய சொத்தா என்னன்னு நமக்கு தெரியாது. ஒருவேளை அவருடைய சொத்தா இருந்துச்சுன்னா பேரு பெரியார்னு இருக்குது, அந்த அர்த்தத்துல தான் அவர் சொன்னார். அவர் ஒன்றும் ஆன்மீக அர்த்தத்துல சொல்லலை. ஆனால் உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னா, நீங்க நிறைய பேருக்கு தானம் புண்ணியம் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த பிறவி கண்டிப்பாக பணக்கார குடும்பத்துல தான் பிறப்பீங்க. ஏன்னா நீங்க செய்த காரியத்துக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அந்த அதாவது பெரியார் சொன்னது ரைட்டு, ஆனால் அது ரைட்டு தெரியாமல் அவர் சொன்னார், அதுதான் உண்மை. அவர் வெறும் பேரை மட்டும் பார்த்துட்டார், உண்மையிலே ஆத்மா போய் அனுபவிக்கணும்னு தெரியாது. ஆனால் அவர் சொன்ன மாதிரி அப்படி மாத்துறது கிடையாது, தானம் புண்ணியம் பண்ணுறது, ஏதோ ஒரு விதத்தில் நல்லது பண்ணுறது. அதே மாதிரி வந்து நிறைய ஸ்கூல் கட்டுறோம், பெரிய பணக்காரனாக பிறந்துட்டோம், நிறைய ஸ்கூல் எல்லாம் கட்டுறோம், நிறைய பேருக்கு கல்வி வேணும் அப்படின்ட்டு இலவசமாக ஸ்கூல் கட்டுறோம் அப்படின்னா, அடுத்த பிறவியில் வந்து நிறைய பேருக்கு நீங்கள் கல்வி கொடுத்ததுனாலே நீங்கள் புத்திசாலியாக பிறப்பீங்க. ஸோ அப்போ ஆனால் இந்த ரகசியத்தை வந்து இப்போ கலியுகத்துடைய கடைசி பிறவியில் நாம் இருக்கிறோம். இந்த நேரம் இறைவன் வெளிப்படுத்துறார். இந்த ஞானம் நல்லா ஆழமாக எந்த அளவுக்கு நீங்கள் ஏற்றிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அடுத்தடுத்த பிறவியில் வந்து அது வெளிப்படும். ஆனால் அந்த நேரம் இறைவன் வந்து சொல்ல மாட்டார். இறைவன் இப்போ தான் சொல்றாரு, இந்த ஞானத்தை நீங்கள் எந்த அளவுக்கு ஏற்றிக்கிறீங்களோ அதோடைய பலன்தான் அடுத்த பிறவியில் அது வெளிப்படுது. அது தெரியாமல் அது என்னுடைய திறமை அப்படின்னு நினச்சிட்டோன்னா அறியாமை தான். சரி சரி இப்போ இந்த ஞானம் ரகசியம் பார்ப்போம், இது எப்படி நடக்குதுன்ட்டு. இறைவன் சொல்றாரு, இது ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரம். இதுல முதல் பாதி சொர்க்கமாக இருக்கும், அடுத்த பாதி நரகமாக இருக்கும். நம்ம முதன் முதலாக பூமிக்கு வரும்போது சொர்க்கத்துல தான் பிறவி எடுப்போம் தேவதையாக. அந்த தேவதையுடைய நினைவாக தான் இந்துக்கள் கோயில் கட்டி கும்பிடுறாங்க. அங்கே காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இந்த ஐந்து விகாரம் இருக்காது. அதனால தூய்மையாக இருப்போம். அதனால பயங்கர செல்வ செழிப்பாக இருக்கும். நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கும், துக்கமே இருக்காது. ஏன்? பற்று இருக்காது. காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் அது இருக்கே இருக்காது.
இதே பூமி நரகமாகும்போது இந்த விகாரம் வரும். ஏன் தெரியுமா? அழியக்கூடிய உடம்புன்னு உங்களை புரிஞ்சுக்குவீங்க. அதாவது உடம்பு தான் நான் புரிஞ்சுக்குவீங்க. இங்கே இருக்கும்போது உடம்பு நான் கிடையாது, ஆத்மா நான், அதாவது உயிர். அது புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி இருக்கனால தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. ஸோ அந்த ஆத்ம உணர்வுலேயே இருப்பாங்க. நான் ஒரு சின்ன புள்ளி இந்த உடம்புல இருக்கிறேன், இந்த உடம்பு நான் கிடையாது, தற்காலிகமாக எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, நான் நினைக்கிறத செய்யறதுக்கு. அப்படி இந்த உடம்புல இருந்தும் விலகி இருப்பாங்க, உடம்பு மேலே பற்று இல்லாமல் இருப்பாங்க. அதனால காமத்திலலாம் விழ மாட்டாங்க. ஸோ அதனால தான் அவங்களுக்கு சக்தி இருக்கும். கல்யாணம் நடக்கும், குழந்தை பிறக்கும் யோக பலத்தினால. அதாவது கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது பெண் கருவுருவாள். அப்படிதான் இன்னைக்கு கூட தவம் தவம் கிடந்து ஒன்றை பெத்தன்னு சொல்றதெல்லாம் அந்த யுகத்துடைய பழக்கம் தான் அது. ஸோ முதல் ரெண்டாயிரத்தி நிமிஷம். அடுத்தது என்ன ஆகுது, உடம்பு நினைக்க ஆரம்பிக்கிறோம். அப்போ தான் காமம் கோபம் இது கடுமையாயிரும். ஸோ உடல் உணர்வு அதிகமாக ஆக காமம் கோபம் அதிகமாகுது. அதோடைய காரணமாக தான் பக்தி வருது. அப்போ தான் கோயில் கட்டுறோம், மதங்கள் வேதங்கள் எல்லாமே உருவாக்கப்படுது. கடைசின்னு ஒரு வருஷம் இறைவன் இந்த ரகசியத்தை சொல்றார். அதுதான் இப்போ இப்போ என்ன சொல்றாரு, காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரம் ஃபுல்லாக விட்டீங்கன்னா உங்களுக்கு துக்கம் வர வாய்ப்பே கிடையாது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த ஐந்து விகாரம் தான் காரணமாக இருக்கும் எல்லா துக்கத்துக்கும். ஸோ இதை விடுறதுக்கு ஒரு வழி சொல்றார். ஏன்னா இப்போ விடக்கூடிய சக்தி இல்லை, ஆத்ம சக்தி இழக்கும்போது தான் காமம் கோபம் அதிகமாகும். ஸோ மீண்டும் சக்தி அடையணும்னா இந்த சக்தி எப்பவும் நிரம்பி இருக்கிறவர் இறைவன் மட்டும்தான். அவர் எங்கே இருக்காருன்னா இந்த உலகத்தில் இருக்கார். இது செம்பொன் நிறமாக இருக்கும், அங்கே சின்ன நட்சத்திரமாக இருக்கார். அவரும் ஒரு ஆத்மா தான். அதனால தான் அவரை பரமாத்மான்றோம். நம்மளும் இந்த பூமிக்கு இந்த உலகம் அழியும் போது இங்கே போயிடுவோம். ஐயாயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த உலகம் அழியும், அழிஞ்சு புதுப்பிக்கப்படும் சொர்க்கமாக. ஏன்னா இது காலச்சக்கரம். சொர்க்கம் முடிஞ்சால் நரகம் வரும், நரகம் முடிஞ்சால் சொர்க்கம் வரும். சொர்க்கம் பழசாகும்போது நரகமாகும். ஆனால் நரகத்தை புதுப்பிக்கிறது இறை செயல். அதுக்காக தான் உலக அழிவும் ஏற்படுது. அதே மாதிரி நமக்கு இந்த ஞானத்தையும் கொடுக்குறாரு. இந்த பழைய உலகத்துடைய காமம் கோபம் இந்த குணத்தை அழிச்சிடுங்க. அதை அழிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு சக்தி வரணும். சக்தி வரணும்னா என்ன நினைங்க, நான் எப்படி இருக்கிறேன், நான் உங்களை மாதிரியே நட்சத்திரம் மாதிரி தான் இருக்கேன். நீங்கள் புருவ மத்தியில் இருக்கிறீங்க, நான் செம்பொன் நிறமான உலகத்தில் இருக்கிறேன். இந்த இடத்த தான் பரந்தாமம் பரலோகம் அப்படின்னு சொல்கிறோம். இந்துக்கள் பரந்தாமன்னுவாங்க, கிறிஸ்தவர்கள் பரலோகன்னுவாங்க. அங்கே இறைவன் நட்சத்திரமாக இருக்கார், எல்லா ஆத்மாவுக்கும் அவர் அப்பா. அதனால தான் அவரை பரமபிதான் கிறிஸ்தவர் சொல்கிறாங்க. அவரே தான் அல்லான்னு சொல்கிறது. ஸோ கடவுள் ஒருத்தர் தான், அவருடைய பேர் சிவன். நமக்கு அவருக்கும் உள்ள வித்தியாசம், நம்ம பிறப்பிறப்பு சக்கரத்தில் வரும், அவர் வர்றது கிடையாது. ஆனால் இந்த ஞானம் அவர்கிட்ட மட்டும்தான் இருக்குது. ஸோ கடைசி நூறு வருஷம் ஒரு வயோதிகர் உடலில் வந்து இந்த ஞானத்தை கொடுக்குறார். நீங்கள் தான் தேவதையாக இருந்தீங்க, மீண்டும் அப்படி ஆகணும். ஏன்னா இந்த ஐயாயிரம் வருஷத்தில் என்ன நடந்துச்சோ திரும்ப திரும்ப அதே தான் நடக்கும். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஐயாயிரம் வருஷம் முன்னாடி இதே வீடியோ நான் போட்டிருந்தா தான் இப்போவும் போடுவேன், நீங்கள் பார்த்துருந்தா தான் இப்போவும் பார்ப்பீங்க. ஒவ்வொரு ஐயாயிரம் வருஷம் கழிச்சும் இந்த நேரம் இதை தான் பண்ணுவோம். அந்த அளவுக்கு துல்லியமாக இருக்கும்.
ஸோ இப்போ என்ன பண்ணணும், இறைவனை நினச்சிக்கிட்டே இருக்கணும். நான் அழியக்கூடிய உடல் இல்லை, ஆத்மா. என்னுடைய தந்தை பரமாத்மா. நான் புருவமத்தில் நட்சத்திரமாக இருக்கேன், என்னுடைய தந்தை செம்பொன் நிறமான உலகத்தில் இருக்கார். ஸோ செவ்வானத்தில் ஒரு நட்சத்திரம் மாதிரி இறைவனை மனக்கண்ணால் பார்த்துக்கிட்டே இருக்கணும். நான் உடம்பு கிடையாது, ஆத்மா, நான் பல பிறவி எடுத்திருக்கிறேன், இந்த மாதிரி எண்ணங்களை உருவாக்கிட்டே இருக்கணும். அதுதான் ஆத்ம உணர்வு. ஸோ உலகம் அழியிறதுக்குள்ளே எந்த அளவுக்கு ஆத்ம உணர்வில் வந்துட்டீங்களோ அந்த அளவுக்கு சொர்க்கத்தில் ஆரம்பத்திலே பிறவி எடுப்பீங்க. அந்த அளவுக்கு உயர்ந்த பதவி மகாராஜாவாக பிறவி எடுப்பீங்க. ஸோ அதில் வந்த நம்பர் ஒன் ராஜா அவர் தான் ஸ்ரீகிருஷ்ணர். அதனால தான் சொர்க்கவாசல் திருவிழா பெருமாள் கோயிலில் கொண்டாடுறாங்க. இப்போ ஒரு விஷயம் இருக்குது, பற்று இல்லாமல் எப்படி உழைக்க முடியும்? இதுதான் ரஜினிகாந்த் அவர்களுடைய கேள்வி. இதே தான் அர்ஜுனனுடைய கேள்வியும். பலனை எதிர்பார்க்காம எப்படி வேலை செய்ய முடியும்? நமக்கு ஒரு டிரைவிங் ஃபோர்ஸ் வேணுமே அப்படின்வாங்க. இப்போ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, இருக்கிறதெல்லாம் கண்டிப்பாக அழிய போகுது. அதாவது ஒன்றுமே இல்லைப்பா. இப்போ உங்கள் அப்பா அம்மா இருக்கிறாங்க, அப்பா இருக்காரு இல்லை அம்மா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அல்லது உங்கள் மனைவி அல்லது உங்கள் கணவன் யாரோ இருக்கிறாங்க. எங்கே இருக்காங்க? கோமா ஸ்டேஜில் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. அவங்கள என்ன பண்ணாலும் உங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. விட்டுருவீங்களா? ஏதாவது பண்ணுவீங்கல்ல டாக்டர்கிட்ட சொல்லி, இல்லை டாக்டர் அவங்க இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும் டாக்டர், இல்லை அவங்களே இல்லைங்க தேராதுன்னு சொன்னால் கூட இல்லை டாக்டர் இருக்கட்டும், அவங்க இருக்கிறாங்கன்ற அந்த நிம்மதியாவது இருக்கட்டும் அப்படின்னு எவ்வளோ செலவானாலும் பார்த்துக்குவீங்கல்ல. அவங்கக்கிட்ட ஏதாவது எதிர்பார்க்குறீங்களா? ஆனால் அவங்கள பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய கடமை. அவங்கக்கிட்ட போய் நீ பலனை எதிர்பார்த்தனா நீ எவ்வளோ பெரிய முட்டாள். அதுதான் அங்கே அர்த்தம். ஏன் இப்போ உங்கள் குழ உங்களுக்கு குழந்தையா பிறந்திருக்கிறவங்களுக்கு நீங்கள் கடன் பெற்றிருக்கிறீங்க ஏதோ ஒரு ஜென்மத்தில், அது ஒன்று உங்களுக்கு அப்பா அம்மாவாக இருந்து கூட வளர்த்துருக்கும், அல்லது ராஜாவாக இருந்து வாரி வாரி வழங்கி கொடுத்துருக்கோம். ஸோ அப்படிதான் குழந்தை பிறக்கிறது. ஸோ அவங்க அந்த கடனை வாங்கிட்டு போக வந்திருக்கிறாங்க. இப்போ போய் நான் வளர்த்தேன் நீ எனக்கு திருப்பி செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஏமாற்றம் தான் அடைவீங்க. திருப்பி செஞ்சால் பரவாயில்ல, பட் ஆனால் பண்ணாட்டினாலும் எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் பண்ணுங்க உங்கள் அப்பா அம்மாவுக்கு, உங்கள் கணவனுக்கு பண்ணுங்க, குழந்தைக்கு பண்ணுங்க, பேர குழந்தைக்கு கூட பண்ணுங்க. ஆனால் யார்கிட்டையும் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா இப்போ கடனை முடிக்கணும், கடைசி பிறவி இல்லை, எல்லா கடனையும் முடிச்சிடணும். அந்த கடன் தான் பாவமாக வந்து நிற்கிது, காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரமாக. ஆனால் பண்ணுங்க, பற்று வைக்காமல் பண்ணுங்க. ஒரு நர்ஸு பேஷண்ட்டுக்கு பண்ணுவாங்கல்ல, எல்லாமே பண்ணுவாங்க. பேஷண்ட் சேர்த்தா அழலாம் மாட்டாங்க, பேஷண்ட் குணமாயிட்டா ஆடலாம் மாட்டாங்க இல்லையா? அவங்க வேலை அது, அவங்க கடமை அது. அது மாதிரி இவங்களை பார்த்துக்கிறது உங்களுடைய கடமை. ஏன்னா விழுந்துட்டீங்க, விழாமல் நீங்கள் காமத்தில் சிக்காமல் இருந்தாலே தப்பிச்சு இருக்கலாம். ஆனால் விழுந்துட்டீங்க, விழுந்தப்புறம் அது உங்களுடைய கடமை.
பலனை எதிர்பார்க்குற டைம் இல்லை நீங்கள். ஆனால் அதுக்கு பதில் ஒன்று பண்ணலாம், பலனை எதிர்பார்க்கலாம், கடவுள்கிட்ட எதிர்பார்க்கலாம். என்ன இது அநியாயமாக இருக்குது, நீ உன் பொண்டாட்டியை கவனிச்சிட்டா நான் எதுக்கு உனக்கு கொடுக்கணும் அப்படின்னு கடவுள் கேட்பார் இல்லையா? அவர் அப்படிலாம் கேட்க மாட்டார். அவர் கொடுக்கறதுக்குன்னே இருக்கிறவர். அதனால தான் அவர் பேர் கடவுள். ஆனால் அவர் கொடுக்கறதுக்காக தான் வர்றார், சொர்க்கத்தின் பதவியை கொடுக்க வர்றார். அதுக்கு என்ன பண்ணணுன்றாரு, என் நினைவில் இருந்து உடல் உணர்வு ஃபுல்லாக மற, ஆத்மன்ற உணர்வுக்கு வா. என் நினைவில் பழைய உலகம் பழைய உறவுகள் எல்லாத்தையும் மறந்துடுன்றார். நான் கடமை செய்கிறேன், அவ்வளோதான். ஸோ ஒவ்வொருத்தரையும் ஆத்மாவாக பாருங்க அப்படின்றார். ஆனால் நாராயணனாக போறீங்க, அதுக்கு ஆசை வைங்க, அது மேலே பற்று வைங்க, அது கண்டிப்பாக கிடைக்கும் இல்லையா? ஏன்னா சொல்கிறது இறைவன், கொடுக்குறேன்னு கேரண்டி கொடுத்தது இறைவன், மனுஷன் கிடையாது ஏமாத்துறதுக்கு. ஸோ அது அதை அடையணும்னா இங்கே இருக்கிற எல்லாத்துலேருந்தும் பற்ற விடணும். ஸோ அந்த ஒரு லைனில் வந்து ஃபுல் ஞானம் இல்லை, பாதி தான் இருக்குது. ஸோ அதுதான். ஸோ இதை அடையிறதுக்காக இது அனைத்தையும் மறந்துடு. நீங்கள் ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா வேதவதி காட்டில் உட்காந்துட்டு தவம் கிடப்பா. எதுக்கு? மகாவிஷ்ணுவை கல்யாணம் பண்ணுறதுக்கு. அதுக்கு காட்டில் போய் அந்த தவம் கிடக்குறாங்க. எல்லாமே இந்த நூறு வருஷம் நம்ம பண்ணுறது. ஒரு பொண்ணு போய் காட்டில் இருப்பாளா, ஒரு கல்யாணம் ஆகாத பொண்ணு போய்? இப்போ அது எதை குறிக்குதுன்னா, நம்ம குடும்பத்தில் இருந்தாலும் தாமரையில தண்ணி ஒட்டாத மாதிரி நம்ம விலகி இருக்கணும். சாரி, தாமரை மலர் அந்த தண்ணியில் ஒட்டாமல் விலகி இருக்கு பாருங்க மேலே. ஏன்னா தண்ணி கூட மேலே படுது தாமரை இலை மேலே. இது அப்படியும் கிடையாது, அதுக்கும் மேலே மலர் வந்து சேத்துல இருக்கும் செடி, வேறு இலை எல்லாமே. ஆனால் அது மட்டும் அப்படி மேலே இருக்கும், ரொம்ப உயரத்திலே இருக்கும். ஸோ அது மாதிரி நீங்கள் அந்த இல்லற வாழ்க்கையில் இருந்தாலும் உங்களுடைய புத்தி இருபத்தி நாலு மணி நேரம் இறைவனோடு இணைஞ்சிருக்கணும். காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரன்ற சாக்கடை உங்கள் மேலே கொஞ்சம் கூட படாமல் உங்களை பாதுகாத்துக்கணும். அது உங்கள் மனசுலையும் வராமல் இருக்கிறதுக்கு இறைவன் நினைவுனாலும் நிரப்பணும். ஆனால் அது மட்டும் இல்லை, அதுக்கான பலன் என்ன? நாராயணன் பதவி. ஆனால் இதுக்குன்னு டைம் எங்கே போகிறது? ஏன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் செஞ்ச பாவத்தை ஒரே பிறவியில் எரிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. போய் இமயமலையில் போய் உட்காந்துட்டு தவம்லாம் பண்ண முடியாது. அதுக்கு எவ்வளோ நேரம் உட்கார முடியும் முதல்ல, இல்லையா? இன்னொரு விஷயம், உங்களுக்கு அந்த சக்தி வந்துச்சா இல்லையான்னு உங்களுக்கு தெரியாது. இறைவனை நினைக்க நினைக்க இந்த இடம் துடிக்கும். என்னதுன்னா அவர்கிட்ட வந்து சக்தி வருது. அந்த சக்தி வேலை செய்யுதுன்னு எப்படி தெரியும்னா, காமம், கோபம் இதெல்லாம் உங்களை உங்களை விட்டு அப்படியே போயிட்டே இருக்கும், குறைஞ்சிட்டே வர்றது க்ளீனாக தெரியும். ஸோ அது நீங்கள் குடும்பத்தில் இருந்தால் தான் தெரியும். ஏன்னா குடும்பத்தில் இருக்கும்போது தான் கோபத்தை தோன்ற மாதிரி சூழ்நிலை வரும். அப்போ நீங்கள் அமைதியாக இருக்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ அதுதான். அப்போ குடும்பத்தில் இருப்பீங்க, நீங்கள் உண்மையிலே எதையுமே தியாகம் பண்ணலை, ஆனால் என்னுடைய இதுன்ற உணர்வை மட்டும் தியாகம் பண்ணுறீங்க, வேற எதுவுமே கிடையாது. உங்ககிட்ட வந்து பறிக்கப்பட்டால் நீங்கள் அதை பற்றி கவலையப்பட மாட்டீங்க. ஏன்னா ஆல்ரெடி அது உங்களது கிடையாது. உங்க நீங்கள் வந்து ஒரு கோயிலுடைய தர்மகர்த்தா, அந்த கோயில் உங்கள் பொறுப்பில் தான் இருக்குது. அதுக்காக கோயிலை வித்துட முடியுமா? கிடையாது. இருக்கிற வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கலாம், அவ்வளோதான்.
கோயில் வருமானத்தில் சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோதான். அந்த மாதிரி தான் ஒரு குடும்பம் இருக்குதுன்னா நீங்கள் இருக்கிற வரைக்கும் அங்கே இருக்கிறவங்களுக்கு நீங்கள் பொறுப்பு. நீங்கள் போனதுக்கப்புறம் அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களை நம்பி அவங்க வந்தாங்க, உங்களுக்கு முன்னாடியே, உங்களுக்கு பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க வேறு எங்கேயோ இருக்க தான் செஞ்சாங்க, உங்களுக்கு அப்புறமா அவங்க இருக்க தான் போகிறாங்க இல்லையா? ஸோ அதனால் அவங்க ஏன் பொறுப்புன்றதை மறந்துடுங்க. அவங்களும் போயிட்டா எனக்கு என்ன ஆகிடும், நான் தனிமைப்பட்டுருவேன், அந்த பயமும் தேவையில்லை. ஏன்னா யாரையும் நம்பி யாரும் இல்லை. உங்களுக்கு மனைவி ரூபத்தில் அன்பு கொடுத்ததும் கடவுள் தான், அப்பா ரூபத்தில் உங்களை வளர்த்ததும் கடவுள் தான். அதை புரிஞ்சுக்கணும். அது எப்படின்னா, இறைவன் இப்போ கொடுக்குற குணங்கள், இந்த பற்றற்று இருக்கிற குணம், இந்த ஞானத்தை மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்குறீங்க இல்லையா, இதோடைய பலன் தான் உங்களுக்கு வருது. இந்த கர்மம், இந்த கர்மத்துடைய பலன் நீங்கள் அதே மாதிரி நீங்கள் முந்தைய ஜென்மத்தில் என்னென்ன நல்ல காரியம் பண்ணீங்களோ அதோடைய பலன் தான் நீங்கள் நல்ல குடும்பத்தில் பிறக்கிறது, அன்பான கணவன், குழந்தை, அப்பா அம்மா, இதெல்லாம் அமைகிறது. அப்போ உங்களுடைய கர்மம் தான் உங்களை பாதுகாக்குது, பக்கத்தில் இருக்கிறவங்க பாதுகாக்கல, உங்கள் பணமும் பாதுகாக்கல. பாதுகாக்கிறதா நீங்கள் நினச்சிக்கோங்க. ஏன்னா நீங்கள் பா சம்பாதிக்கிற பணத்தில் ஒரு பர்சன்ட் கூட உங்களால் சம்பாதிக்க முடியாது, நிறைய சம்பாதிக்கிறவங்களா இருந்தால். ஸோ ஆனால் உங்களுடைய குணம் நல்லா இருந்துச்சுன்னா உங்ககிட்ட பணம் வந்துக்கிட்டே இருக்கும் தானாகவே. நீங்கள் பற்று வைக்காதீங்க. அது நல்ல காரியத்தில் பயன்படுத்தி படுத்தி புண்ணிய காரியத்தில் சே வைக்க வைக்க அது சேமிப்பாகிட்டே இருக்கும். மீண்டும் மீண்டும் உங்களுக்கு எல்லா பிறவிலையும் வந்துக்கிட்டே இருக்கும். மீண்டும் மீண்டும் நல்ல குடும்பத்திலே பிறப்பீங்க, நல்ல காரியத்தை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது. ஸோ இதுதான் சீக்ரெட். இதுதான் எப்பவுமே உங்கள் கூட இருக்கும். இல்லாட்டினா மற்ற எதுவுமே எப்பவுமே எல்லார் கூடயும் இருக்காது. அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய காசு சம்பாதிக்கிறாங்க, இடமெல்லாம் வாங்கி போடுவாங்க, திடீர்னு கவர்மெண்ட் வந்து அந்த இடத்தெல்லாம் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் பார்க்குறோம்ல, நிறைய ரொம்ப பணக்காரங்களுக்கு நிலைமையெல்லாம் அப்படி தான் ஆகுது. அப்போ அவங்களுடைய குழந்தைய சோத்துக்கு வழி இல்லாமல் இருப்பாங்க. ஆச்சரியமாக இருக்கும், ஒரே தலைமுறையில் எதுவுமே இல்லாமல் போயிடுவாங்க. ஸோ அதுதான் மேட்ரு. இந்த நல்ல குணம், இந்த நல்ல குணத்தை கொடுங்க, அதுதான் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குற உண்மையான சொத்து. காசெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த நல்ல குணம், இறைவனை மெயினாக இறைவனை நினைக்கணும். ஸோ அதுதான் மெயினாக இறைவன் சொல்கிறது. உங்களை ஆத்மான்னு புரிஞ்சிட்டு என்னை நினைவு பண்ணுங்க. நினைவு பண்ண பண்ண ஆத்மாவுக்கு மீண்டும் சக்தி வரும், தேவதை ஆவீங்க. அது மட்டும் இல்லை, இப்போவே உங்ககிட்ட இருக்கிற கஷ்டமெல்லாம் போயிடும். ஏன்னா ஆத்மாவில் பாவம் இருக்கிறதோடைய பலனாக தான் நம்ம கஷ்டத்தை அனுபவிக்கிறோம். இறைவன் நினைவுல இருந்து நீங்கள் அதை அழிச்சிட்டிங்கன்னா கஷ்டம், நீங்கள் பாவமே பண்ணியிருந்தாலும் தண்டனை கிடைக்காது. ஏன்னா அந்த தண்டனையை அனுபவிக்கக்கூடிய குணம் உங்களை விட்டு போயிடும், அந்த தண்டனையை இழுக்கக்கூடிய குணம் போயிடும். ஸோ இதை கற்றுக் கொடுத்துடுங்க. இதுதான் சேஃப்டி. நம்ம எப்போ வேணாலும் இறக்கலாம், ஆனால் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களை இது காப்பாற்றும், இந்த குணம் காப்பாற்றும். இந்த குணத்தை மட்டும் எந்த காரணத்தை கண்டும் விட்டுடக்கூடாதுன்னு நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
ஸோ குழந்தைங்களுக்குன்னா அது ஒரு தனி வீடியோ போடணும், அது மெயினானது. ஸோ அதை கண்டிப்பாக போடுறேன். சரி, இப்போ இந்த ஞானம் இறைவனை அன்பாக நினைக்கணும். அன்பாக நினைக்கணும்னா அவர் பேசுகிறத கேட்கணும். அவர் பேசுகிறது தான் அனைத்து ராஜயோக தியான நிலையங்களும் முற்றிலும் இலவசமாக போதிக்கப்படுது. யூடியூப்பில் கூட B K.Saravana Kumar தமிழ் முரளி அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா அந்த வீடியோஸ் வரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். Plus nine one nine eight nine four six seven one seven four three. So அப்போ உங்களுக்கு தினமும் நான் அந்த முரளி லிங்க் அனுப்புவேன். கூடவே உங்கள் ஊர் பேர் சொன்னீங்கன்னா உங்கள் ஊரில் இருக்கிற ராஜயோக தியான நிலையங்களின் முகவரியை சொல்லுவோம். சரி, ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.